இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் மிக முக்கியமான ஆங்கில மாதத்தில் 9வது மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, 8 மாதம் முடிந்து 9வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நிறைய சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி செப்டம்பர் மாத ராசி பலன்லேயே இந்த மாதம் எந்த அளவுக்கு எச்சரிக்கையான மாதங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான நாள் செப்டம்பரில் வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் ஒரு சிறப்பான நாளும் சொல்லலாம், அதே சமயம் எச்சரிக்கையான நாளுன்னு சொல்லலாம். ஏன்னா சிறப்பான நாளுக்கு இந்த நாளில் ஆவணி மாத பௌர்ணமியானது வந்திருக்கு. எச்சரிக்கையான நாளுன்னு சொல்கிறதுக்கு இதே நாளில் கிரகணமும் நடக்க இருக்கு. கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இந்த கிரகணத்தை பற்றி கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். கிரகணம் நடக்கும்போது கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, கிரகணம் நடக்கிறது எந்த அளவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும், கிரகணம் அங்கிருந்து நம்ம லைஃப்பில் வந்து பெரிய தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருக்கணும். இப்போ கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலுவாக செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க இருக்கு. நடக்க இருக்கக்கூடிய கிரகணத்துடைய தாக்கம் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருக்குது. அதன்படி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்திலிருந்து என்ன நடக்குங்கிறத சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நடைபெற இருக்கக்கூடிய கிரகணம் என்ன கிரகணம்னா சந்திர கிரகணம். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம், மொத்தம் 4 கிரகணங்கள் வந்து நடக்கும். ஸோ இந்த கிரகணங்கள் நடக்கிறது வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசைட் வந்து அறிவியல் ரீதியாகவே வந்து பண்ணப்பட்டிருக்கோம். அதற்கேற்ப அந்த ராசி நட்சத்திரத்தில் கிரகணமானது நடைபெறும். அதை பற்றிய டீட்டெயிலை நாம் தெரிஞ்சுக்கிட்டு உஷாராக இருக்கணும். இப்போ சந்திர கிரகணம் நடக்குதுல்ல, இது இந்திய நேரப்படி எந்த டைமில் நடக்குது, நமக்கு கிரகணம் நடக்கிறதுடைய சூத காலம் இருக்கா இல்லையா, கிரகணத்தினால நமக்கு என்ன மாதிரியானங்கள் விளைவுகள் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டு இருக்குல்ல, இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ், அதாவது மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி பூமிக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியின பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படும். அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் உள்ள சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை வந்து தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படும். ஸோ இதுதான் சூரிய கிரகணக்கும் சந்திர கிரகணக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ். அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் 2025 ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இது வந்து இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகணம். சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானியல் நிகழ்வை வெறுங்கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியலாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்குது. அதனால் இந்த கிரகணம் பார்க்க முடியும். வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை சென்னை மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள்கள் கூட தெளிவாக பார்க்கலாம் என கூறப்படுது. இந்த கிரகணமானது சுமார் 82 நிமிடங்கள் வந்து நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடப்படுது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 87% பேர் இதன் ஒரு பகுதியாவது இந்த நாளில் பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. சூரிய கிரகணம் போலின்றி சந்திர கிரகணத்தை நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் கண்களால் பார்க்கலாம். அதாவது சூரிய கிரகணம் போல வந்து நம்ம இந்த கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். சூரிய கிரகணத்தை தான் வெறும் கண்ணால் பார்க்க முடியாது. செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு தான் வந்து 8:58 மணிக்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 2:25 மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலாக கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணத்தை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களால் பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும் முழு சந்திர கிரகணத்தை பார்க்கலாம். மெயினாக அடுத்த முழு சந்திர கிரகணம் 2026ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருப்பதாக தெரிவிக்கப்படுது. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு சந்திரன் வந்து இந்தியாவில் உதிக்கும். அதனால் அடுத்த முழு சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் இப்போ வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். அந்த கிரகணம் நடக்கிறத வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கான பலனை முழுமையாக இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணத்தில் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் வந்து சந்திரன், சுகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கிஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகங்கள் இந்த கிரகணத்தின் போது வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாத கிரகணத்திலிருந்து குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் வந்து கூடும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இறுதி வெற்றி தான். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும். ஸோ விசாக 4ஆம் பாதத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்படியெல்லாம் பலன் இருக்குது, இதற்கேற்ப நடந்துக்குங்க என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் அனுஷம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாத கிரகணத்திலிருந்து எழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும். மனதில் ஒரு வகையான உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற தேவையான உதவிகள் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும். பெண்கள் நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அரசியலில் செல்வாக்கு உயரும். தொகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவீங்க. இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்கள் அனுசம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு இந்த டைம். அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரகணத்திலிருந்து வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர் கோபங்கள் ஏற்படும். வீண் செலவு இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். அதனால் பிடிவாதங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருந்து வந்த மனநோகும்படியான சூழ்நிலைகள் மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்கள்லையும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி தரும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக செய்யணும். இது கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்தினால என்ன பலன் பெறுவீங்களோ அதை டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
அப்புறம் நீங்கள் இந்த கிரகணத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன பரிகாரம்னா, திருமுற்றுப்படையை பாராயணம் செய்து கந்தன் அருளால் கண்டபிணி நீங்குங்கிறத நம்பி இந்த நாளில் அதை செய்யணும். அதை செய்தீங்கன்னா குடும்ப கஷ்டம் தீரும். இந்த பரிகார விருச்சிக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்யலாம். நீங்கள் இதை ஒன்று செய்கிறதுனால குடும்ப கஷ்டம் தீரும், கண்டபிணி நீங்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை இந்த நாளில் செய்யுங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு இதே போல் கிரகணத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிற வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.